ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் ந சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் ஆறு சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு சகோதரர்களின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்து எதிர்பார்த்திருந்து காத்திருந்த நல்ல செய்தி இப்பொழுது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்போது பொறுமை அவசியம். இன்று நீங்கள் தொடங்கும் காரியம் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இன்று நீங்கள் விநாயகரை வழிபட உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உத்தரம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். சித்திரை